ஓம் நமச்சிவாய. வணக்கம் அன்பு நேயர்களே, நான் ஜோதிடர் ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். குருவால குருவே துணை. குரு பெயர்ச்சி சிறப்பு பலன் கடகராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் தர உள்ளது என்பதை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். வருகின்ற குரு பெயர்ச்சி நிகழும் மங்களகரமான குருதி ஆண்டில் புதன்கிழமை சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஆங்கில தேதி, அதாவது மே ஒன்றாம் தேதி நண்பகல் ஒரு மணி அளவில் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். இதனால் கடகராசி அன்பர்களுக்கு லாப குருவாக இந்த குரு பெயர்ச்சி வந்து பதினொன்றாம் ஸ்தானத்தில் நின்று நன்மை அளிக்க உள்ளாருங்க. குரு பகவான் என்பவர் யார் என்றால் இருளை நீக்கி வெளிச்சத்தை தரக்கூடியவர்கள். ஒரு ஜாதகத்தில் குரு நல்ல நிலைமையில் நின்றால் மிகப்பெரிய செல்வந்தராக அவர் வருவாருங்க. தனக்காரகன் புத்திரக்காரகன் குருவே. இவருடைய நிறம் மஞ்சள், வாகனம் யானை, கோவிலை குறிக்கக்கூடிய கிரகமே வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் தாங்க. இவருடைய தானியம் கொண்டக்கடலை. குரு பகவான் தான் நின்ற இடத்திலிருந்து ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வை மிக சிறந்த பார்வையாகும். அதே போல உங்கள் பிறந்த ஜாதகத்திலும் சரிங்க, கோச்சாரத்திலும் சரி, ஒன்று ரெண்டு நாலு ஐந்து ஏழு ஒம்பது பதினொன்று இந்த ஸ்தானங்களில் இருந்தால் ராஜயோக வாழ்வை நிச்சயம் அளிப்பாருங்க. கடகராசி அன்பர்களுக்கு லாபஸ்தானத்தில் நல்லப்பர் எனும் சுப சுப குரு மேற முற்போகும் விளந்திடும் தரணியில் பெயர் பிரபலமாகும். அதாவது பதினொன்றாம் ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்க உங்கள் ஆசை வெற்றிகள் வந்து நிச்சயம் பலிக்குங்க. இந்த பதினொன்றாம் இடம் என்பது என்றாலே எளிதில் திருப்தி அடைதல், உற்சாகம், உடல் திறன், குறிக்கோள், சுலப வெற்றி, வரவுக்குள் உள்ள செலவு, சேமித்து வைத்தல், நிகர லாபம், மூத்த சகோதரர் மூலமாக நன்மை ஏற்படுவது, உங்களுடைய லட்சியங்களை வந்து நிச்சயம் அடைந்து வெற்றி அடைவது, மகிழ்ச்சி, நடனம், உச்சநிலை கல்வி, குழு, சங்கம், சட்டமன்றம், வெளிநாட்டில் வந்து வசிக்கக்கூடியது எல்லாமே இந்த பதினொன்றாம் இடம் தாங்க. இதன் வழியே குரு பகவான் நிச்சயம் உங்களுக்கு நன்மையை அளிக்க உள்ளாருங்க. கடக ராசியினருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வருங்க. சொந்தமாக தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை அஷ்டம சனியில் அவதிப்பட்டு வந்த நிலைமை அப்படியே மாறக்கூடுங்க. குருவின் பலனால், அதாவது சனி பகவான் ஒதுங்கி நின்று உங்களை நல்வழிப்படுத்துவார். புதிய முயற்சிகள் வெற்றி பெறக்கூடும். தொழில் ஒப்பந்தம் நன்மையை தரக்கூடும். முன்பு செய்த தவறு தவறுகளை வந்து அத்தனையுமே வந்து சரி செய்து கொண்டு முன்னேற்றம் அடைவீர்கள். கட்டிட உணவு வியாபாரிகள் முதல் கர்ச்சிப் விற்கும் வரை அத்தனை பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரம் வந்து சிறப்பாகவே இருக்கும். நம்பிக்கையுடன் நல்ல வருமானத்தை பார்க்கக்கூடிய காலகட்டமாகவே இது இருக்கக்கூடும். வேலைவாய்ப்பு விஷயங்களை பொறுத்த வரைக்கும் புதிய சூழ்நிலை உங்களுக்காகவே உருவாகக்கூடுங்க. ஆண் பெண் இருபாலருக்கும் தகுதிக்குடைய வேலை நிரந்தரமாக கிடைக்க பெறுவீங்க. பதினொன்னில் குரு நிற்க ப்ரொமோஷன் தேடி வரக்கூடும். வேலை அலைச்சல் டென்ஷன் குறையக்கூடும். வீண் பழி சண்டை சச்சரவுகள் முன்பு இருந்தது அத்தனையுமே வந்து இப்போது சரி செய்து கொள்வீர்கள். உங்கள் மேல் மதிப்பும் மரியாதையும் வேலை செய்யும் இடத்தில் வரக்கூடுங்க. கார்ப்பரேஷன் துறை முதல் கம்ப்யூட்டர் துறையில் உள்ள அத்தனை பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மனம் நிறைந்த வாழ்க்கை வந்து வசதியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். வெளிநாட்டில் வந்து வேலை மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு முன்னேற்றம் அடைய சிறந்ததொரு காலமாகவே இருக்கும். நண்பர்கள், மூத்தவர்களுடைய தொடர்பு, உதவி இதெல்லாம் வந்து உங்களுக்கு நன்மையை கொடுக்குங்க. தொழிலில் வந்து கடமைகளை சரிவர செய்து லாபம் அடைவீங்க. வேலையை நேரத்திற்கு முடித்து நேரத்தை சேமித்து மிக சிறந்த அடுத்த கட்டத்திற்கு உங்கள் வாழ்வை கொண்டு போவீங்க. வெளிநாட்டு வேலைக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கும் உங்களுக்கு எதிர்பாராத வேலை பதினொன்றாம் ஸ்தானத்தில் குரு பகவான் நின்றாலே நல்லதொரு யோகத்தை வந்து சர்வதேச நாடுகளில் வந்து கொடுப்பாருங்க. You U K, U S, Dubai, Malaysia போன்ற நாடுகளில் பிஆர் அதாவது குடியுரிமை வந்து கிடைக்க பெறுவீங்க. குரு பகவான் உங்கள் வாழ்க்கையை வந்து நிச்சயம் உயர்த்தி கொடுப்பாருங்க. மேலும் குரு பலனில் திருமணம் ஆகாதவர்களுக்கு ஆவலாக நல்லதொரு வரன்கள் வந்து அமையப்பெறுவீங்க. மேலும் ராசிக்கு ஏழாம் இடம் கணவன் மனைவியை வந்து குறிக்கக்கூடியது, ஆண் பெண் ஒன்று இணைக்கக்கூடிய இடம். கடக ராசிக்கு ஏழாம் இடமான மகர ராசியை குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பதால் நிச்சயமாகவே நிச்சயதார்த்தம் திருமண வைபவத்தை கொடு கொடுக்குங்க. பந்தலிட்டு பாயசம் பரிமாறுவீங்க. மனதிற்கு பிடித்த வாழ்க்கையை குரு பகவான் அளிப்பார். இரண்டாவது திருமணம் நிச்சயம் உங்களுக்கு நடைபெறும் காலகட்டமாகவும் இது வந்து இருக்கக்கூடும். கணவன் மனைவியிடையே அதிரடியாக அட்டம சனியால் அமைதி இல்லாமல் இருந்த நிலைமை, பிரிவை நோக்கி சென்ற வாழ்க்கை குரு பகவான் அப்படியே மாற்றி தருவாருங்க. வாழ்க்கை வந்து நிச்சயம் வந்து மாற்றத்தை கொடுக்கும். இல்லறம் நல்லறமாக இருக்கக்கூடுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் வெளியூர் கல்வி நன்மையை தரக்கூடும். பதினொன்னில் குருவும் நிற்க பாடத்திட்டம் புதிய வருங்க, புதிய வரும். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிதானமாக குரு பகவான் வந்து உங்களை செயல்படுத்த வைப்பாருங்க. அவருடைய பார்வைப்பட்ட இடங்களுக்கு உங்களை முதல்நிலை மாணவராக வலம் வரச் செய்வாருங்க. குரு பகவான் மூன்றாம் இடத்தை பார்ப்பதால் முயற்சியின் மூலம் நன்மை அடையக்கூடும். வீடு மனை யோகம் பொறுத்தவரையில் நிச்சயம் பதினொன்னில் குரு நின்று திடீர் அதிர்ஷ்டம், பூமி லாபம், பெரிய மனிதர்களின் தொடர்பால் சொத்து சேர்ப்பது எப்படி என்பதை வந்து புரியக்கூடிய காலகட்டமாக இருக்குங்க. நகை புதையல் யோகம் என்பது எல்லாமே இந்த குரு பகவான் தாங்க பதினொன்னில் இருந்தாலே உங்களுக்கு கொடுப்பாரு. சமுதாயத்தில் கௌரவத்துடன் வசதியாக வாழ்வதற்கு குரு பகவான் உதவியை நிச்சயம் அளிப்பார். உடல்நிலை ஆரோக்கியம் பொறுத்தவரையில் ராசிக்கு யோகத்தை தரக்கூடிய குரு பகவானே ஆறாம் வீட்டிற்கு உரியவர், ப ஒன்பதாம் இடத்துக்கு உரியவரும் அவர் தாங்க. நோய்கள் ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய குரு பகவான் பதினொன்றாம் ஸ்தானத்தில் நின்று தீராத நோயை வந்து தீர்ப்பாருங்க. மருத்துவ செலவு செய்து வந்த கடகராசி அன்பர்களுக்கு மருத்துவம் கட்டுக்குள் வரக்கூடும். மாத்திரைகள் இல்லாமல் மகிழ்ச்சியாக நீங்கள் இருப்பீர்கள். காதலர்களை பொறுத்த வரைக்கும் காதல் பாவகம் என்று சொல்லக்கூடிய இந்த ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்வையிட காதல் ரகசியம் வந்து கைப்பற்றுவதற்கு ஐந்தாம் இடம் நிச்சயம் குருவின் பார்வை உதவியாக இருக்கும். காதலை எதிர்த்து வந்த பெற்றோர்கள் முழு சம்மதம் தெரிவிப்பார்கள். உயிர் காதல் உறவாடும். குரு பலனில் காதல் கைகூடும். காதல் நிச்சயம் வெற்றி பெறக்கூடுங்க. புத்திரபாக்கியம் பொறுத்தவரையில் புத்திரக்காரகன் குரு அவர் வந்து பூர்வ புண்ணியத்தை வந்து பதினொன்னில் நின்று பார்ப்பதால் குழந்தை விஷயங்களில் குறையில்லாமல் கொடுக்கப் போகிறார். குடும்பத்தில் அபிவிருத்தி ஏற்படக்கூடும். சீமந்தம், வளையகாப்பு போன்ற சுப நிகழ்ச்சிகள் நிச்சயம் நடந்தேறக்கூடுங்க. கலைத்துறையில் உள்ள நண்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல நாள் கண்ட கனவு வந்து பலிதமாகும். குரு லாபஸ்தானத்தில் நின்றாலே பட வாய்ப்புகள் பளிச்சிடும். திறமையின் மூலம் விருதுகளும் பட்டங்களும் கலைஞர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடும். வெள்ளித்திரை, சின்னத்திரை நடிகர் நடிகை நடிகைகள் அத்தனை பேருமே வந்து பார்த்தீங்கன்னா பிரபலமாகுவதற்கும் நிச்சயம் காலகட்டம் வந்து உதவி செய்யுங்க. அரசியலில் உள்ளவர்களுக்கு இப்படை தோற்பின் எப்படை வெல்லும் என்பதைப் போல உங்களுடைய நம்பிக்கை வந்து அதிகரிக்கக்கூடும். குரு பகவான் யோகத்தை அளிக்கக்கூடிய ஒரு கிரகம். பதினொன்னில் நின்றாலே நிச்சயம் பதவிகள் உங்களுக்கு கால் தேடி வரக்கூடுங்க. மொத்தத்தில் கடகராசி அன்பர்களுக்கு இந்த குரு பயிற்சியானது மாபெரும் சபைதனில் நீ நடக்க உனக்கு மாலையில் விழ வேண்டும் என்பதைப் போல மாலை மரியாதைகள் உங்களை தேடி வரும் காலகட்டமாகவே இருக்கக்கூடுங்க. பொது வழிபாடு பௌர்ணமி அன்று குரு பூஜை செய்யுங்கள் மற்றும் அன்னதானம் முதியோர்களுக்கு ஏழைகளுக்கு நிச்சயம் செய்து வாருங்கள். நீங்கள் பிறந்த நாள் அன்று செய்து வாருங்கள், நலமளிக்கும். சுபமஸ்து. நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். தர்மத்தின் வழியே செல்ல கர்மவினை அகலக்கூடும். நன்றி, வணக்கம்.